Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜைகளில் பெண்கள் கட்டாயம் செய்யக்கூடிய பூஜைகள் நான் இன்றைக்கி செஞ்ச பூஜையை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். முதல் நாள் வியாழக்கிழமை நான் வந்து நேற்றுக்கே பூஜா பாத்திரம் எல்லாமே க்ளீனிங் பண்ணிவிட்டு காமாட்சி அம்மன் விளக்குக்கு மட்டும் நான் எப்போவுமே அபிஷேகம் பண்ணிடுவேன். அப்புறம் முதல் நாள் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி கிச்சனில், பூஜா ரூமில் எல்லா இடத்துலையுமே நான் வந்து பச்சரிசியை ஊற வச்சு மாக்கோலம் போட்டு வச்சுட்டு படுத்தாச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா தலைவாசல் பூஜையும் அப்புறம் பூஜை அறையில் செய்யக்கூடிய பூஜைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறனோ அந்த அளவுக்கு நான் வந்து கிச்சனில் செய்யக்கூடிய பூஜைக்கு கண்டிப்பாக நான் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பேன். நான் இன்றைக்கி கிச்சனில் அடுப்பில் என்னான்னு பார்த்திங்கன்னா கும்பம் கலசம் வரைஞ்சிக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து கலசம் தான் வரைஞ்சேன். கோலத்திலேயே மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய கோலம் அப்படின்னு எடுத்தாலே நீங்கள் வந்து கலசம் அதோடு சேர்த்து மாக்கோலம் தான். அதுலேயும் பச்சரிசியை ஊற வச்சு நம்ம இந்த மாதிரி அரைச்சி செய்யும்போது நல்ல ஒரு மகாலட்சுமி லக்ஷ்மி கடாட்சியமாக நம்மளுக்கு வந்து இருக்கும். துளசி செடி பார்த்திங்கன்னா நல்லாவே எனக்கு வந்து க்ரௌத்தாக இருக்குது தெரியுது. இந்த செடி வச்சதில் இருந்து இப்போ வரைக்கும் பழைய ஃபோட்டோஸ்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு நல்ல ஒரு க்ரௌத்து வந்து தெரியுது. அதே ஒரு மனசுக்கு இதமாக இருக்குது பார்த்துக்கோங்க. மஞ்சள்னால் நல்லா மெழுகிக்கிட்டேன். நிலைவாசலோட ரெண்டு பக்கம், அப்புறம் தலைவாசலில் கோலம் போடுற இடத்துல, அப்புறம் துளசி மாடத்துக்கிட்ட, இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே மஞ்சள்னால் முதல்ல மெழுகி வச்சுட்டு அப்புறம்தான் கோலம் போடுறதுக்கே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால படிக்கோலம் தான் போட்டேன். தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த மாதிரி துளசி பூஜை, அப்புறம் தலைவாசலுக்கு நிலைவாசலுக்கு பார்த்திங்கன்னா அற்புதமான பூஜைங்க. அது மகாலட்சுமிக்கும் உகந்தது, அதே மாதிரி தான் குலதெய்வத்துக்கும் உகந்தது. அப்போது நம்ம தலைவாசல் பூஜை செய்யும்போது ரெண்டு பேர்த்துக்குமே சேர்த்து நம்ம பூஜை செஞ்ச ஒரு பலன் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். மஞ்சள்னால் மெழுகிட்டு நீங்கள் இந்த மாதிரி வெள்ளை பொடியில் போடும்போது நல்லா உங்களுக்கு பார்க்குறதுக்கே ஒரு தெய்வாம்சமாக இருக்கும். நம்மளோட தலைவாசல் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு வர்றவங்க இன்றைக்கி என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு தான் கேட்பாங்க. இப்போது நல்ல கோலமெல்லாம் போட்டாச்சு. தலைவாசல்லையும் சூப்பராக இன்றைக்கி படிக்கோலம் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு அம்சமாக மங்களகரமாக இருந்துச்சு. மஞ்சள்னால் போடவும் தலைவாசல்லையும் அப்புறம் விநாயகருக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா துளசி மாடத்துக்கு எல்லா இடத்துலையுமே கோலம் போட்டுட்டு இப்போ பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிலைவாசலோட ரெண்டு ஓரத்துலையுமே இந்த மாதிரி ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி ஒரு சைடு மஞ்சளில் தடவி வைக்கணும். இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா குங்குமத்தால் நீங்கள் தடவி வச்சுக்கிட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே வர்ற எந்த ஒரு கண் திருஷ்டியும் நம்மளுக்கு வந்து கண் பார்வை நம்ம மேலே படாது. முதல் நாளே பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி வச்சுருவேன். பூ எல்லாமே வாங்கி வச்சுட்டேன். ஆனால் வாழைப்பழம் வாங்கி வைக்க மறந்தாச்சு. அதனால் இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன்னா டைமண்ட் கல்கண்டை மட்டும் நான் அந்த வெத்தலை மேலே வச்சுட்டு அதை நிலை ஓரத்தில் வச்சுருவேன். எப்பயுமே வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைப்பேன். இன்றைக்கி நான் வந்து டைமண்ட் கல்கண்டு மட்டும்தான் வச்சு இன்றைக்கி தலைவாசலோட பூஜையை நிறைவு செஞ்சுட்டேன். வாரத்தில் ஒரு நாள், அப்படி இல்லாட்டினா மாதத்தில் ஒரே ஒரு நாளாவது துளசிக்குன்னு தனியாக வந்து ஒரு ஸ்லோகம், அதாவது ஸ்தோத்திரம் இருக்குது. அதை கண்டிப்பாக படிச்சுட்டு வரும்போது நம்மளோட வம்சாவளி வம்சமாக குடும்ப விருத்தி ஆகிறதுக்கு அந்த துளசி தாயாரோட அனுகிரகம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் யூடியூப்பில் துளசியோட ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாலே உங்களுக்கு வந்து அதனுடைய ஸ்லோகம் வரும். கண்டிப்பாக ஒவ்வொரு பெண்களும் மாதத்தில் ஒரே ஒரு நாளாவது அந்த ஸ்லோகம் படிக்கிறது ரொம்பவே நம்ம குடும்பத்துக்கு நல்லது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வீட்டில் நான் வந்து சிறப்பாக ஒரு பூஜை ஒன்று வச்சுருக்கேன். கலசம் வச்சு மகாலட்சுமி பூஜை செஞ்சு அப்புறம் சுமங்கலி தானம் கொடுக்கறதுக்காக புடவை, ப்ளவுஸு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். காலையில் இந்த பூஜை எனக்கு கரெக்டாக ஒரு ஏழு மணிக்குள்ளேயே நான் வந்து முடிச்சிட்டேன். கரெக்டாக அஞ்சரை மணிக்கு வீட்டுக்கு வெளியில் வந்தேன். கரெக்டாக ஒரு ஆறு ஐம்பத்தஞ்சு ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்மளோட தலைவாசல் பூஜை அப்புறம் துளசி மாட பூஜை எல்லாமே செய்கிறதுக்கு இப்படி தாங்க இருக்கும் என்னோட தலைவாசல். இன்றைக்கி நான் சூடம் காமிச்சிட்டு அதை கோலத்துக்கு நேராக வெளியிலையே வச்சுட்டேன். ஏன்னா எந்த ஒரு கெட்ட சக்தி, துர்சக்தி, அப்புறம் கந்திஷ்டி எதுவுமே நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் இந்த ஒரு சூடம் வந்து கண்டிப்பாக தடுக்குங்க. ஏன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால். அப்புறம் நான் வச்சுருந்த மாட விளக்கு ரொம்பவே எண்ணெய் கசிகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் அதில் எடுத்து அந்த அன்னபூரணி தாயாரை வச்சுட்டேன். பார்க்குறதுக்கு நல்ல அம்சமாக சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்மளோட அடுப்புக்குமே பூஜை செய்கிறத பார்க்குறீங்க. நான் இன்றைக்கி தீபம் ஏற்றி அடுப்புக்கு ஒரு பூஜை ஒன்று பண்ணியிருக்கேன். எப்பவும் போல் வெத்தலை, பாக்கு, பூவு, வாழைப்பழம், அப்புறம் ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிக்கிட்டேன். ஏன்னா அடுப்பு தானங்க நம்மளுக்கு வந்து முதல் சீதேவி. அதனால் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் காலையில் அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சு இந்த பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வீட்டில் வேலை பாருங்கள். ஒரு வீடு கிரகப்பிரவேசத்துக்கு நீங்கள் எப்படி மொத மொதல் வீட்டில் பால் காய்ச்சுவீங்களோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து உங்களால் உணர முடியும்.
இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பூஜையும் செஞ்சுட்டு வரும்போது பணத்தட்டுப்பாடு அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்காதுங்க. அதுக்காக எடுத்த உடனே நம்ம லட்சாதிபதி கோடீஸ்வரனாக ஆவோம் அப்படின்னு சொல்கிறத விட நம்மளோட வாழ்வாதாரத்துக்கு தேவைப்படுற பண விஷயங்களை பணத்தடை இல்லாமல் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பூஜைகள்லாம் நடத்தி கொடுக்கும். இது வந்து நடத்தி கொடுத்துட்ருக்கு. நீங்களே இந்த மாதிரி பூஜைகள்லாம் செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கும் அந்த விஷயங்கள்லாம் புரிய வரும். நான் இன்றைக்கி மகாலட்சுமி பூஜை சொன்னேன் இல்லையா, அதுக்காக சிம்பிளாக பால் பாயசம் மட்டுமே செஞ்சுக்கிட்டேன். ஏன்னா எப்போவுமே நான் வந்து எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் ரொம்ப எளிமையான முறையில் தாங்க செய்வேன். ரொம்ப செலவு பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை மட்டும் வச்சு நம்ம வந்து செஞ்சால் போதும். இன்றைக்கி நான் வந்து சேமியா பாயாசம் மட்டும்தான் செஞ்சேன். ஜவ்வரிசியெல்லாம் போடலை. சேமியாவை ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா நெய் ஊற்றி வறுத்துட்டு அதுக்கு பிறகு பால், சர்க்கரை, ஏலக்காய் தூள் கலந்துட்டு நல்லா பால் பாயாசம். பொதுவாகவே மகாலட்சுமி பூஜைனால நான் வந்து எப்போவுமே பால் பாயாசம் தான் செய்வேன். குலதெய்வ கலச பூஜை செஞ்சால் மட்டும்தான் நான் வந்து சக்கரை பொங்கல் வைப்பேன். இப்போ கலசத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கரலாம். ஒரு கலசத்தில் நான் ரெடி பண்ணி வச்சுருக்க கலசப்பொடி. இந்த பொடி போட்டிங்கன்னா நீங்கள் வேறு எதுவுமே பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு எதுவுமே போட தேவையில்லை. ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் இந்த பொடி எப்படி தயார் பண்ணுறது அப்படின்றத சொல்லியிருக்கேன். நீங்கள் கொஞ்சமாக பன்னீர் ஊற்றிக்கோங்க. முக்கால் பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு அந்த பொடி, விளக்கு பொடி, அதுவும் ஒரு அஞ்சு ரூபா காயின் மட்டும்தான் போட்டிருக்கேன். தேவையான பொருள் எல்லாமே நம்ம அந்த பொடியிலேயே சேர்த்துருப்போம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால காலையில் ஒன்பது டு பத்தரை இந்த மகாலட்சுமிக்குரிய பூஜையை செஞ்சு சுமங்கலி தானமும் நான் வந்து இன்றைக்கி செஞ்சுட்டேன். பொதுவாகவே வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கலசம் வச்சு மகாலட்சுமி பூஜை செஞ்சு சுமங்கலி தானம் செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வரலட்சுமி நோன்புக்கு எப்போவுமே குறைஞ்சது ஒரு ஐம்பதுலேருந்து நூறு பேர் வரைக்குமே நம்ம வீட்டுக்கு வருவாங்க. என்னால் முடிஞ்ச தாம்பூலப்பை வச்சு எப்போவுமே கொடுக்கறது என்னோடய வழக்கம். இது சித்திரை மாதம் ஏதாவது ஒரே ஒரு வெள்ளிக்கிழமை நான் வந்து இந்த மாதிரி செஞ்சு யாராவது ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் இந்த சுமங்கலி தானம் தனிப்பட்டு நான் வந்து கொடுக்கறது என்னோடய வழக்கம். அந்த பூஜையை தான் இந்த வீடியோவில் நான் வந்து உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி மகாலட்சுமி பூஜை செய்யும்போது நம்ம வந்து மாங்கல்யம் காக்கும் மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை குறைஞ்சது ஒரு ஒன்பது தடவையாவது நாம் வந்து சொல்லணும். அது போக குங்கும அர்ச்சனை அல்லது பூக்களால் அர்ச்சனை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு என்ன ஸ்லோகம் தெரியுதோ அதை மட்டும் சொல்லி அப்புறம் பாடல்கள் தெரிஞ்சிச்சுன்னா பாடல்களும் பாடி இந்த பூஜையை நிறைவு செஞ்சுட்டு நம்மளுக்கு பிடிச்சவங்க யாராவது ஒரு சுமங்கலியை வீட்டுக்கு வரவழைச்சு அவங்களுக்கு வந்து இந்த தாம்பூலத்தை மனதார அவங்க கையில் நம்ம கொடுத்து விட்டுட்டு பிரசாதமும் கொடுத்து விடும்போது எப்பவுமே வாழையடி வாழையாக வம்சவழி வம்சமாக நம்ம குடும்பத்தில் எப்போவுமே தீர்க்க சுமங்கலி பலம் பெற்று தரக்கூடிய ஒரு பூஜை தான் இந்த பூஜை, இந்த மகாலட்சுமி பூஜை. புடவை, அதுக்கு மேலே வந்து ப்ளவுஸு, அப்புறம் வெத்தலை பாக்கு, மஞ்சக்கிழங்கு, மஞ்சள் கயறு, அப்புறம் கொஞ்சம் பூ, இது வச்சு நம்ம வந்து இந்த தாம்பூலத்தை அவங்கள வர சொல்லிவிட்டு கொடுத்தோன்னா நம்ம குடும்பம் எப்போவுமே நல்லதொரு சுபிக்ஷமாக மென்மேலும் வளரும். இந்த மாதிரி பூஜையை வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே செய்யணும், ஒவ்வொரு பெண்களுமே செய்யணும். ஒன்று சித்திரை மாதம் அல்லது ஆடி மாதம், இந்த ரெண்டு மாதத்துல தான் இந்த மாதிரி மகாலட்சுமிக்குரிய பூஜையை செய்வாங்க. அப்புறம் கன்னி தெய்வ வழிபாடு அப்படின்றது ஆடி மாதத்துலையும் செய்வாங்க. மகாலட்சுமிக்கு நம்ம கலசம் வைக்கும்போது அந்த கலசத்துக்கு பொட்டு இந்த மாதிரி ராமம் மாதிரி வைக்கணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு ஐயர் வீட்டு பொண்ணு, அதனால் குலதெய்வத்துக்கு பெண் தெய்வத்துக்கு அந்த மாதிரி வைக்கும்போது நம்ம எப்பவும் போல் சூலாயுதம் போட்டு வைப்போம் இல்லையா, சூலம், அந்த மாதிரி பொட்டு வச்சுக்கரலாம். நான் இன்றைக்கி மகாலட்சுமி கலசத்துக்குரிய அந்த ராம பொட்டு தான் இன்றைக்கி அவங்களுக்கு வச்சுருக்கேன். எப்படி இருக்குது இந்த பூஜையெல்லாம் அப்படின்னு ப்ளீஸ் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்கிறதுல தான் நான் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் எனக்கு இன்னும் கொஞ்சம் பூஸ்டபுளாக இருக்கும். நம்மளோட யூடியூப் ஃபேமிலியிலேருந்து ஒரு சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அக்கா உங்களுடைய பூஜை அறையில் ரெண்டு பெட்டி இருக்குது, அது என்ன விதமான பெட்டி, அதில் என்ன வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதுக்குரிய பூஜை செய்யும்போது தான் நான் வந்து அந்த பெட்டியை திறக்கணும், அது வந்து எங்களோட குடும்ப பழக்கம், அதனால தான் நான் இன்னும் அதனுடைய வீடியோஸ் போடலை. கூடிய சீக்கிரமே உங்களுக்கு வந்து அந்த பெட்டி பூஜை எப்படி செய்கிறதுன்ற வீடியோவை உங்களுக்கு நான் போட்டுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.